அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுவனலோகப் பேரரசி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்வில் நடந்த படிப்பினை சம்பவம். ஒரு சமயம் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வீட்டில் கடுமையான பசி கொடுமை. பசியோடு வீட்டிற்கு வந்த ஹசரத் அலி ரலி அவர்கள் தனது அன்பு மனைவி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நோக்கி, உங்கள் தந்தையிடம் நிறைய ஆடுகள் வந்து இருக்கிறது, நீங்கள் சென்று 5 ஆடுகள் வாங்கி வாருங்கள், அதன் மூலம் நமது குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம் என்று கூறி அனுப்பி வைத்தார்கள். கணவரின் சொல்லை மதித்து ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தனது தந்தையை காணச் சென்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டு கதவை தட்டினார்கள். உடனே கதவை திறந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழமை போல் மகளை கௌரவித்து, பின்பு இந்த நேரம் நீ இங்கு வரவேண்டிய நேரம் இல்லை அம்மா, நீ வந்த நோக்கம் என்னம்மா என்று விசாரித்தார்கள். எனது அருமை தந்தையே, மலக்குகள் தஸ்பீஹ் மூலம் தங்களின் வயிற்றை நிரப்பிக் கொள்கிறார்கள், மனிதர்களாகிய நாம் என்ன செய்வது என்று சூசகமாக தங்களின் வறுமை நிலைமை பற்றி முறையிட்டார்கள். எனது அருமை மகளே, நீ ஆடுகள் கேட்டு வந்துள்ளாய், இன்று நம்மிடம் ஆடுகள் வந்து இருக்கிறது. ஆனால் சற்று முன்புதான் ஹசரத் ஜிப்ரீல் அலை அவர்கள் என்னிடம் வந்து, உங்கள் அருமை மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் உங்களிடம் 5 ஆடுகள் வாங்க வருகிறார்கள். இதோ 5 கலிமாக்களை அல்லாஹ் தந்துள்ளான். உங்கள் மகள் வந்தவுடன், மகளே உனக்கு 5 ஆடுகள் வேண்டுமா, 5 கலிமாக்கள் வேண்டுமா என்று கேளுங்கள் என்று கூறி சென்றுள்ளார்கள். நீ எதை விரும்புகிறாய் கேளும் தருகிறேன் என்றார்கள் கருணை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்படி ஒரு கடுமையான சோதனையை நம் முன் வைப்பார்கள் என்று ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நினைத்து கூட பார்க்கவில்லை. பிள்ளைகளின் பசி, கணவரின் பசி, எதிர்பார்ப்பு, இப்படி குடும்ப சூழ்நிலை மனதில் ஓடியது. என் மகள் துன்யாவை தேர்ந்தெடுக்கிறாரா அல்லது மறுமையை தேர்ந்தெடுக்கிறாரா என்ற மாபெரும் பரீட்சையை வைத்து விட்டார்கள். ஃபாத்திமா ரலி அவர்கள் என்ன சளைத்தவர்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈரல் குலைத்துண்டல்லவா? அருமை தந்தையே, எனக்கு 5 கலிமாக்களை தாருங்கள் என்று வேண்டினார்கள். பெரும் மகிழ்ச்சி அடைந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் அருமை மகளாரை நோக்கி 5 கலிமாக்களை சொல்லிக் கொடுத்தார்கள். இதோ அந்த அற்புதமான அந்த 5 கலிமாக்கள். 1 யா அவ்வலில் அவ்வலீன், 2 யா ஆஹிரில் ஆஹிரீன், 3 யாதல் குவத்தில் மத்தீன், 4 வயா ராஹிமல் மசாக்கீன், 5 யா அரஹமர் ராஹிமீன். இந்த 5 மாபெரும் செல்வங்களை வாங்கிக் கொண்டு சந்தோஷமாக வீடு சென்றார்கள். அருமை மனைவி ஆடுகள் வாங்கி வருவார்கள் என்ற ஆவலில் இருந்தார்கள் அலி ரலி அவர்கள். வெறும் கையோடு வீடு வந்த மனைவியை பார்த்து ஆச்சரியப்பட்ட கணவர் அலி ரலி அவர்கள் என்ன நடந்தது என விசாரித்தார்கள். அங்கு நடந்ததை முழுமையாக ஃபாத்திமா ரலி அன்ஹா அவர்கள் சொல்லி முடித்த போது, ஃபாத்திமாவே, நீங்கள் மகத்தான செல்வத்தை அல்லவா வாங்கி வந்துள்ளீர்கள். ஆடுகள் இல்லாவிட்டால் என்ன? நீங்கள் துன்யாவை தேர்ந்தெடுக்காமல் ஆகிரத்தை தேர்ந்தெடுத்ததற்கு பெருமைப்படுகிறேன் என்று கூறி, வாருங்கள் வந்து 5 கலிமாக்களை ஓதுவோம் என்று மனைவியை அமர வைத்து 5 கலிமாக்களை இருவரும் ஓதத் துவங்கினார்கள். இச்சம்பவத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய படிப்பினை, நீங்கள் எப்பொழுது ஓதப் போகிறீர்கள்? மகளின் கஷ்டம் வறுமை நன்கு தெரிந்தும் மகளுக்கு அல்லாஹ்வின் மூலம் ஒரு சோதனை. தந்தை என்ற ரீதியில் மனது எந்த அளவு பாடுபட்டு இருக்கும். இருந்தாலும் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் அல்லவா? சுவனத்து தலைவி என்று சொல்லப்பட்ட ஃபாத்திமா அலி அன்ஹா அவர்கள் எதை தேர்ந்தெடுக்கிறார்கள் என்பதை மிக உன்னிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவனித்து மகள் மறுமையை தேர்ந்தெடுத்தவுடன் அளவில்லா மகிழ்ச்சி அடைந்துள்ளார்கள். இது நமக்கு பெரும் பாடமாகும். அல்லாஹ்வின் பரீட்சையில் ஃபாத்திமா ரலி குடும்பம் வெற்றி பெற்றது. அல்லாஹ்வின் தீர்ப்பை பொருந்திக் கொண்டது நமக்கு பெரும் படிப்பினையாகும். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஏற்பட்ட இந்த சோதனை இந்த கால பெண்களுக்கு ஏற்பட்டால் எதை தேர்ந்தெடுப்பார்கள்? அதை நான் சொல்லவே தேவையில்லை. கலிமாக்கள் கிடக்குது தந்தையே, அதை நீங்கள் வைத்து ஓதுங்க. முதலில் ஆடுகளை அவுத்து விடுங்க, இல்லாவிட்டால் நான் அவுத்து கொண்டு போகிறேன் என்று மளமளவென ஆடுகளை ஓட்டிக்கொண்டு வீடு வந்து சேர்ந்திருப்பார்கள் இக்கால புதுமை பெண்கள். இந்த சோதனையில் சுவனத்தின் தலைவிதான் என்பதை நிரூபித்து காட்டிவிட்டார்கள். எனது அருமை இஸ்லாமிய பெண்களே, இப்போது நீங்கள் எதை தேர்ந்தெடுக்கப் போகிறீர்கள்? துன்யாவையா ஆகிரத்தையா? நிரூபித்து காட்டுங்கள் பார்க்கலாம்.